அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Todayserialrevie for Gowri. Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்காவாக இருக்கிற கடப்பா கனகா கேதார கௌரி பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இவங்க வந்து ஒரு பக்கம் இப்படி பூஜை பண்ணிட்டு இருந்தாலே அந்த பக்கம் நம்மளோட காலன் மந்திரவாதி, அதாவது துர்காவாக இருக்கிற கடப்பா கனகாவை கொல்றதுக்காக ஒரு கருப்பு பிசாசை ஏவி விடுறதா சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அந்த பக்கம் நம்மளோட கௌரி பாப்பா வேதவல்லி அம்மா கிட்ட போயிட்டு துர்காவுக்கு ஏதோ ஒரு ஆபத்து, அதை எப்படி தடுக்கிறதுன்றதை கேட்டு அவங்க ஒரு பூஜை செய்ய போகிறாங்க. இந்த மூணு பூஜையில் கடைசியில் பார்த்தா நம்மளோட மட்டசேகரோட ஃப்ரெண்டு கூட இருந்தவன் துர்காவை கொன்னவன் தான் கடைசியில் பலியாக போகிறான்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வந்து அடுத்ததாக ஒரு அவதாரம் நம்மளோட துர்கா வந்து எடுக்க போகிறாங்க. என்ன அவதாரம்னா அது முதல வடிவத்தில் எடுத்து அவனையும் போட்டு தள்ள போகிறாங்க. இது வந்து யார் தடுக்க போகிறாங்கன்னு தெரியலைங்க. ஆனால் தடுக்கலாம் முடியாது, அவன் க்ளோஸ் ஆகிறது க்ளோஸ் ஆகிறது தான். ஏன்னா அநியாயத்தமாக வந்து கல்லை கட்டி குளத்துல போட்டு சாவடிச்சாங்க துர்காவை. அதனால் நம்மளோட கடப்பா கனகா வந்து அவனை முதல உருவத்தில் போயிட்டு கொல்ல போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே மறுபடியும் பழையபடியே நம்ம காலன் மந்திரவாதி தோல்வியை தான் சந்திக்க போகிறாங்க. இதெல்லாம் தெரியாமல் நம்மளோட ஆவுடை அப்பனும் இதை நம்பிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக வந்து நம்மளோட கௌரி பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, இத்தனை நாள் காட்டலைங்க, இப்போ புதுசாக காட்டியிருக்கிறாங்க. அவங்களும் ஏதோ ஒரு பூஜை பண்ணி நம்மளோட கௌரி பாப்பா வந்து துர்காவை காப்பாற்றுறதுக்காக அவங்களும் ஒரு பக்கம் ஏதோ ஒரு பூஜை பண்ண தான் போகிறாங்க. இதில் யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் தோக்க போகிறாங்கன்னு தெரியலைங்க. நம்மளோட கடப்பா கனகா மட்டசேகரோட ஃப்ரெண்டை போட்டு தள்ள போகிறாங்க. நம்மளோட கௌரி பாப்பா பண்ணுற பூஜை காலன் மந்திரவாதி தடுக்க போகிற சீரியல் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.